என்னோடய பேர் வந்து நிவேதா. நான் வந்து திருநாளூர், என்னோடய ஊர் வந்து திருநாளூர். என் அம்மா அப்பா வந்து விவசாயம் தான் பார்க்குறாங்க. நான் வந்து T N P S C வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு நாலு வருஷம் படிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சுரேஷ் அகாடமியில் ஜாயின் பண்ணேன். அப்போம்போது வந்து ஒரு group four, நான் அதுக்கப்புறம் வந்து ஒரு குரூப் டூ அட்டன் பண்ணேன். அதில் வந்து குரூப் டூவில் ஃபெயில், குரூப் ஃபோரில் வந்து சி சர்டிஃபிகேட் மட்டும் அப் அப்லோட் பண்ணேன், சிவி அப்லோட் பண்ணேன். ஆனால் கவுன்சிலிங் வரல. அடுத்து வந்து கொரோனா பீரியடில் வந்து கொரோனா பீரியட் வெக்கேட் பண்ணிவிட்டு வீட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து அனுசியா அவங்க அந்த அக்கா அவங்க மூலமாக வந்து நான் புதுக்கோட்டை ஸ்டடி சர் ஸ்டடி சர்க்கிளில் வந்து ஜாயின் பண்ணேன். அப்புறம் அங்கே ப அங்கே படித்தேன். இப்போது வந்து நான் வந்து குரூப் ஃபோரில் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு ஹெல்ப் இதுக்கு வந்து முழு காரணம் ஸ்டடி சர்க்கிள் தான். அதுக்கு ரொம்ப thanks. அந்த சர்க்கிளில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அங்கே வந்து ஓன் ஸ்டடி தான், நம்ம குரூப் ஸ்டடி. அதனால நல்லா டிஸ்கஸ் பண்ணி படிக்கலாம். நாங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து கொஷின் வந்து நம்மளே தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால வந்து எந்த கொஷினை எப்படி கேட்பாங்க அப்படின்றது வந்து நமக்கு நல்லா தெரியும். அப்புறம் அந்த நம்ம அதை வந்து நம்ம நல்லா அந்த கொஷின் எடுக்கிறோன்னா அதை வந்து நல்லா தரவாக படித்து தான் எடுக்க முடியும். அதனால வந்து அது நமக்கு மறக்காது. அந்த டாபிக் அந்த ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோன்னா அதில் எந்த கொஷின் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அப்புறம் வந்து அங்கே ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நாங்கள் பார்ப்போம். ஒவ்வொரு சிலபஸ் படி ஒவ்வொரு டாப்பிக்காக எல்லா புக்ஸில் உள்ளதையும் நான் ஆர்டராக வந்து நோட்ஸ் எடுத்துருவேன். ஆனால் எனக்கு மேக்ஸ் வந்து கொஞ்சம் வராது. ஆனால் அதனால நான் அதை தொடுறதே இல்லை அவ்வளோவா. அப்புறம் நான் டெஸ்ட்டு போட்டால் எனக்கு மேக்ஸில் வந்து ரொம்ப மார்க் கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து எது வீக் எது நம்ம வீக்னஸாக இருக்கோமோ அதில் வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணணும்ல. அப்புறம் நிறையா டெஸ்ட்டு போடுவேன் நான் மேக்ஸில். அப்புறம் எனக்கு ஓரளவு நல்லா வந்துடுச்சு எல்லார் மாதிரியும் இல்லை. அப்புறம் நம்ம படிக்கிறதை விட அதிகமாக டெஸ்ட்டு போடணும். வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாவது டெஸ்ட்டு போட்டுறணும். அப்போ தான் வந்து நம்ம ஏன்னா ஒரு டாபிக் முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போகும்போது அதில் உள்ளது ம.